அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் உங்களுக்கு குறைந்த விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் only nine one six hallmark தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு Fathima gold nine six double seven double seven double seven eight three மற்றும் எண் nine three six one zero one zero eight zero eight. Peace T V and Aram T V சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்னையில் பூனைக்கறி பிரியாணி
கறியை கலந்து பிரியாணி தயாரிப்பது தெரிய வந்துள்ளது. சென்னையில் பல்வேறு இடங்களில் பூனைகள் மாயமாவதை அடுத்து பிரியாணிக்காக அவை விற்பனை செய்யப்படுவதை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் ராயப்பேட்டை, தியாகராயர் நகர், அடையாறு, கோட்டூர்புரம், அண்ணா நகர், ஆவடி உள்ளிட்ட பகுதிகளில் பூனைகள் நடமாட்டம் மாயமானது. வீடுகளில் வளர்க்கப்பட்ட செல்ல பூனைகளும் இதில் அடக்கம். செங்குன்றம், பல்லாவரம், ஆவடி உள்ளிட்ட பகுதிகளில் சில கடைகளுக்கு வாடிக்கையாளர் போல் சென்ற போலீசார் அக்கடைகளுக்கு பூனைகளை சப்ளை செய்யும் கும்பலை பொறி வைத்து பிடித்தனர். அவர்கள் செங்குன்றம் பகுதியில் உள்ள நாடோடிகள் என தெரிய வந்துள்ளது. அவர்கள் அளித்த தகவலின் பேரில் செங்குன்றத்தில் சாக்கு மூட்டையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பனிரெண்டு பூனைகள் மீட்கப்பட்டன. இறந்த நிலையில் நான்கு பூனைகள் கைப்பற்றப்பட்டன. காக்கா பிரியாணியை தொடர்ந்து இப்போது சென்னையில் பூனை பிரியாணி விற்கப்படுவதால் பிரியாணி பிரியர்களே உஷாராக இருப்பது நல்லது.
ஏன் நம்ம இதை அட்வான்ஸாவே உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னா, பொதுவாகவே எங்க ஒரு சம்பவம் நடந்தாலும் அதுக்கு முஸ்லீம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எச் ராஜா வீட்டுல தூப்பாக்குழியில அழுக்கு அடைச்சுக்கிட்டாலும் அதுக்கு பாகிஸ்தான்ல இருந்து வர்ற பைப்பு வழியா ஏதோ தீவிரவாதி ஊடுருவி வந்து எங்களுடைய வீட்டுல வரக்கூடிய தண்ணியை அடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு தான் நம்ம மீது எப்படா வெறுவாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி நல்லா மெல்லலாம் அப்படின்ட்டு ரெடியா இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கு வந்து இந்தியா முழுவதும் இருக்கிறது. சும்மாவே சாதா கறி வச்சிருந்தாலே மாட்டுக்கறின்னு பிடிச்சி அது ஒரு முதியவரா இருந்தாலும் சரி சின்ன ஆளா இருந்தாலும் சரி பிடிச்சி அடிக்கிறதுல ரெடியா இருக்கிறாங்க. அடிச்சு முடிச்சவொடனே அவங்களுடைய கோஷத்தை சொல்லணும், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி. அதுல மும்பரமா இருக்கிறாங்க. நம்முடைய தொழில் நிறுவனங்களை முடக்கணும், நம்முடைய வீடுகளை அடிக்கணும். யோகி பாபுவா இல்ல யோகி பாபுங்கிறது நடிகர் யோகி ஆதித்யநாத் அவர் என்ன பண்றாருன்னா ஆவுன்னா புல்டோசரை போட்டு இடிச்சிடுறாரு. இப்ப நீதிமன்றம் என்ன பண்ணிருச்சு, சும்மா சும்மாலாம் புல்டோசரை போட்டு இடிக்க, புல்டோசரை வச்சு இடிக்க கூடாது வீடுகளை, தண்டனை கொடுக்குறாங்களா அவங்க. ஆனா இவங்காலும் தப்பு பண்ணா புல்டோசர்லாம் வச்சு இடிக்கிறது கிடையாது, அதை கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா அப்படி அது எதிர்கட்சிக்காரன் எவனா செஞ்சான்னா என்ன அவனையும் புல்டோசரை வச்சு இடிக்கிறது, அவன் வீட்டையும் இடிக்கிறது. அப்ப அந்த அளவிற்கு இன்னைக்கு சும்மாவே இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தையும் அழிக்கணும் ஒழிக்கணுங்கிறதுல கங்கணம் கட்டி கொண்டு அழைகிறார்கள். அப்படி இருக்கும்போது பிரியாணி கடைகள் அப்படிங்கிறது வந்து இஸ்லாமியர்கள் தான் வந்து அதிகமா வச்சிருக்கிறாங்க, மாற்று மத சொந்தங்களும் வச்சிருக்கிறாங்க. நம்ம நம்ம மக்களுக்கு பொதுவாகவும் அறிவுரை சொல்லணும், நம்ம மக்களுக்கு அறிவுரை சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்ப சவர்மா இருக்குல்ல, சவர்மா வந்து என்ன செஞ்சாங்கன்னாக்கா, சவர்மா நாள்பட்ட கோழியை வந்து வச்சு சுட்டு கொடுக்குறாங்க. அதுல ஒரு வயிற்றுல பிரச்சனையாகி ஒரு பெரிய இஷ்யூ ஆகி ஷவர்மா வியாபாரங்களை என்ன செஞ்சாங்கன்னாக்கா முடக்குனாங்க. உண்மையிலே இது மாதிரியான கடைகளை இப்படி வச்சிருந்தாங்கன்னா தவறு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அது முஸ்லீம் செஞ்சாலும் செஞ்சாலும் சரி, எந்த மனிதர் செஞ்சாலும் சரி, நாள்பட்டதை கொடுக்கறது தவறுதான், நாள்பட்ட கறியை வச்சிருந்து கொடுக்கறது தவறுதான். அதே மாதிரி வந்து ஏமாத்தி ஆட்டுக்கறி மாட்டுக்கறி அப்படின்னு சொல்லி இது பிரியாணின்னு சொல்லி ஆட்டுக்கறி பிரியாணி மாட்டுக்கறி பிரியாணி கோழிக்கறி பிரியாணின்னு சொல்லி ஏமாத்தி கொடுக்கறதும், ஏமாத்தி காக்கா காக்கா கறியையும் பூனைக்கறியையும் கலந்து கொடுக்கறதும் தவறுதான், எல்லாமே தவறுதான். அப்ப சொல்லி கொடுக்கணும், ஏன் பூனைக்கறியை போட்டா சாப்பிடுவா? அப்ப இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அப்ப நம்மளை முடக்கணும்னு நிற்கும் போது நம்ம என்ன செய்யணும்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதோ ஒரு கடையில ஏதோ ஒரு மூலையில எவனா என்ன செஞ்சிருவான், இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிருவான். உடனே முஸ்லீம் கடை பூரா அப்படித்தான். இப்படி ஒவ்வொரு பகுதிகளிலும் என்ன செய்யறாங்கன்னாக்கா நமக்கு எதிராக செயல்படணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க. ஆகையால நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். பூனைக்கறியை வந்து யாருமே முஸ்லீம்கள் யாருமே கடைகள்ல பூனைக்கறி பிரியாணிலாம் விற்க மாட்டாங்க. பூனைக்கறியை பிரியாணியில போட்டு காசுக்காகலாம் வியாபாரம்லாம் பாக்குறதுலாம் கிடையாது. உண்மையாக கரெக்டாக நேர்மையாக பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா மாற்று மத சொந்தங்கள் வந்து நம்மகிட்ட தான் வந்து சாப்பிட்றாங்க அதிகமா. முஸ்லீம் பாய் பெரிய பாய் கடை பிரியாணி தான் நல்லா இருக்கும், நீங்க தான் நல்லா பண்ணுவீங்க, சுவையா இருக்கும், டேஸ்டா இருக்கும். ஒவ்வொருத்தருடைய இதுக்கும் ஒரு சுவை வரும்ல. இஸ்லாமியர்கள் அதை பண்றதுல சிறப்பா இருப்பாங்க. அதனால பாய் பிரியாணினாலே பாய், பாய்னாலே பிரியாணி அப்படின்னு வந்துருச்சு. அதே மாதிரி செட்டிநாடு சமையல், அது அந்த ஏரியா மக்கள் அது அந்த மாதிரி சைவ சாப்பாடு இஸ்லாமியர்களால அந்த மாதிரி பண்ண முடியாது. அந்த மக்கள் இந்த செட்டிநாடு சமையல்னு சொல்லி போடுவாங்கல்ல, அவங்க அந்த இதுல சிறந்து விளங்குவாங்க. அந்த சைவ சாப்பாடு செய்யறதுல அவங்க சிறந்து விளங்குவாங்க. அந்த மாதிரி பிரியாணினா பாய். அப்படி இருக்கும்போது நம்மளை நம்பி வர்றாங்க. நம்மளை நம்பி வர்றவங்கள்ட்ட நம்ம நம்பிக்கை மோசடி பண்ணக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு முறை சந்தைக்கு போறாங்க. சந்தைக்கு போகும்போது ஈர கோதுமையை கீழே வச்சு நல்ல கோதுமையை மேல வச்சு ஒருத்தர் வியாபாரம் பண்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள கையை விடுறாங்க. கையை விட்டா கீழே ஈர கோதுமை, மேல மேல நல்ல கோதுமை. உடனே உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, மா ஹாதா, என்னது இது அப்படின்னு கேட்கறாங்க. சொல்லிட்டு, இல்ல ஈர கோதுமை, ஈர கோதுமைனா வெளியே எடுத்து வச்சு சொல்லுவீங்க, நல்ல கோதுமைனா அதை சொல்லுவீங்க, காஞ்ச கோதுமைனா சொல்லுவீங்க. மன் ஹசன்னா ஃபலைச மின்னா, யார் ஏமாற்றுகிறாரோ யார் மோசடி செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை. பதுக்கி வச்சு மோசடி செய்கிறவர் முஸ்லீமே கிடையாது. அப்ப இந்த மாதிரி செயலை செய்யறதுங்கிறது வந்து மார்க் அடிப்படையில தப்பு. நீங்க பூனைக்கறியை வந்து உள்ள பதுக்கி வச்சு இது ஆட்டுக்கறி, இதை மாட்டுக்கறி அல்லது கோழிக்கறி இப்படின்னு சொல்லி நீங்க ஏமாத்தி விற்கிறது அப்படிங்கிறது வந்து மோசடி செய்த குற்றத்திற்கு நீங்கள் ஆளாகுவீர்கள். உங்களுக்கு இதை விட மிகப்பெரிய செலவு அல்லாஹ் கொடுப்பேன். இதுல லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, மறுமையிலே நட்டமாகும், இந்த உலகத்திலே நட்டமாகும். முஸ்லிம்கள் யாரும் அப்படி செய்யறதில்லை. மாற்றுக்கருத்துல அப்படியே செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தால், அப்படியே நீங்கள் யாரா ஒருவர் ஏதோ ஒரு மூலையிலே மார்க்க மரியாதை மட்டைய முஸ்லிம்கள் செய்து கொண்டிருந்தால் இது போன்ற செயலை விட்டு விடுங்கள். டோட்டலாக எல்லா முஸ்லீமுக்கே தொழில் பாதிக்கும். நீங்க இப்படி செஞ்சீங்க அப்படின்னாக்க டோட்டலா எந்த முஸ்லீம் கடைக்கும் போக மாட்டாங்க. நம்பி வர்றாங்களா இல்லையா? ஒரு காலத்துல இஸ்லாம் எப்படி இந்த இந்தியாவுல வளர்ந்துச்சு, நம்பிக்கை, நேர்மை, உண்மை, நாணயம், இதை வச்சுத்தானே அந்த கப்பல் வழியாக வணிகம் செய்ய வந்தவங்கள்ட்ட என்ன அருமையான முறையில இந்த இஸ்லாமிய மார்க்கம் அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துச்சு. அப்படித்தானே இந்தியாவில வளர்ந்துச்சு. அப்ப இந்த மாதிரி மறைச்சு வச்சு ஒளிச்சு வச்சு வேறொரு பொருள் என்று நீங்கள் சொல்லி உங்களை நம்பி வர்ற மக்களை நீங்க ஏமாத்துறது அப்படிங்கிறது இஸ்லாத்திற்கு எதிரானது. இன்னும் சொல்ல போனா கோரை பற்கள் உடையதை வந்து சாப்பிடக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. அதை வச்சு நீங்க வந்து பிசினஸும் பண்ணக்கூடாது. பூனையை வளர்க்கலாம், பூனையை வந்து என்ன செய்யலாம், வளர்க்கலாம். உங்களை காலை சுற்றி வரக்கூடிய பிராணி. அபு ஹுரைரான்னு ஒருத்தருக்கு பேரே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சாங்க, பூனையின் தந்தையே. அபுனா என்னன்னா தந்தை, ஹுரைரானா பூனை, பூனையின் தந்தையேன்னு ஒருத்தருக்கு பேர்லாம் செல்லமா வச்சாங்க. செல்ல பிராணி அது. அது வாய் வச்ச தண்ணியை கூட நம்ம ஒழு செய்யலாம். நாய்க்கும் அது இது வாய் வச்சதுக்கு வித்தியாசம் இருக்கு. நாய் வாய் வச்சு நாய் உரசஞ்சினாலே ஏழு முறை மண்ணை தொட்டு தடவி என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அதுக்காக நாய் தீண்டத்தகாத பிராணின்னு கிடையாது. நாயினால் என்னென்ன அதிகமான நோய் வருகிறது அப்படிங்கிறத இன்றைக்கு அறிவியல் சொல்கிறது. பூனையினால் அந்த மாதிரி கிடையாது. அப்ப பூனை வாய் வச்ச தண்ணியை கூட ஒழு செய்யலாம் அப்படின்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல பூனையை சமைச்சு சாப்பிடலாமா, சமைச்சு கொடுக்கலாமான்னாக்கா அது தவறு. கோரை பற்கள் உடையதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது. புலி, சிங்கம், இதெல்லாம் பூனை இதெல்லாம் வந்து கோரை பற்கள்ல வந்துடும். அப்ப இதிலும் இஸ்லாத்திலும் தடை செய்யப்பட்ட விஷயம், இஸ்லாம் கண்டித்த விஷயம் மோசடி என்பது. இப்படியான விஷயங்களை இஸ்லாமியர்கள் செய்தால் தயவு செய்து விட்டு விடுங்கள் அப்படிங்கிறதை நம்ம சொல்லிக்கிறோம். இன்னொன்னு என்னன்னா, நீங்க என்ன நல்லது செஞ்சாலும் அதை மறந்துடுவாங்க. நீங்க மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் நாப்கின் கொசுபத்தி முதற்கொண்டு நீங்க கொடுத்து அந்த சாக்கடையில இறங்கி அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணி கஜா புயல்ல நீங்க பல கோடி ரூபா கொடுத்து, அதே மாதிரி சுனாமியில நீங்க இறங்கி வேலை செஞ்சு, இப்ப வயநாட்டுல இறங்கி என்னத்தை நீங்க வேலை செஞ்சு அவங்களுக்கு என்ன நல்லது செஞ்சாலும் எல்லா மக்களும் நினைப்பாங்களா? விதைக்கக்கூடிய மக்களும் விதைப்பாங்க, நல்லதை நினைக்கக்கூடிய மக்களும் நினைப்பாங்க. இன்னைக்கு விதைக்கக்கூடியவர்கள் தான் என்ன ஒரு பாயிண்ட்டை விதைச்சிட்டாங்கன்னா, இப்போ ஒரு சட்டி இருக்குது, ஒரு சட்டியில கபகபன் பிரியாணியை பண்ணி வச்சு ஒரு சொட்டு விஷத்தை கலந்துட்டு அந்த பிரியாணியை சாப்பிட முடியுமா? விஷம் கலந்துருச்சு விஷம் கலந்துருச்சுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, ஒரு சட்டி ஒரு சட்டி நிறைய பிரியாணி இருக்குது, நல்ல வாசமா இருக்குது, முந்திரி பருப்பு போட்டு இருக்குது, நல்ல கமகமன் இருக்குது அப்படின்னு ஏதாவது ருசியை பார்ப்பாங்களா? அங்கே விஷம் கலந்துருச்சுன்னு ஒரு சொட்டு விஷத்தை தான் பார்ப்பாங்களே தவிர பிரியாணி சட்டியோட இருக்கு அப்படின்னு தூக்கி தான் கொட்டுவாங்க. இதுதான் நடக்கும். அப்ப நீங்கள் வந்து என்னத்தை வந்து நீங்க நல்லது செஞ்சாலும் சரி அதை விட்டுருவாங்க, அதை மறந்துடுவாங்க. அதை வந்து மறக்கடிக்கிறதுக்கு தானே இவங்க வேலைலாம் செய்யறாங்க. இஸ்லாமியர்கள் நல்லவர்கள் அல்ல, அவர்கள் கெட்டவர்கள், அவர்கள் நல்லிணக்கத்தை பேணாதவர்கள், அவர்கள் பூராமே இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுவதற்கு ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டு, அதாவது திங்கிறதுக்கு சோறு இருக்கோ இல்லையோ அவதூறு பரப்புறதுக்கு வாய் இருக்கு எங்களுக்கு அப்படின்ட்டு அவங்க பசியோட இருந்தாலும் பாய்மார்களை குறை சொல்றதுக்கு இன்றைக்கு வந்து வேட்டியை மடித்து கட்டி கொண்டு வரிந்து கட்டி கொண்டு வருகிறார்கள். இணையதளங்கள், சமூக வலைதளங்களை நீங்க பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்கள் எந்த அளவிற்கு கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்க கண்கூட பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு செய்தி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும். ஆகையால இந்த மாதிரியாக செய்யக்கூடிய முஸ்லீம்களை விட்டுவிடுங்கள். அப்படி செய்யக்கூடிய முஸ்லீம்கள் எனக்கு தெரிந்து பூனைக்கறி போட்டு பிரியாணி ஆக்குறவங்க யாருமே கிடையாது.
ஆகையால் அப்படி எண்ணம் வந்தது என்று சொன்னால் உங்க ஒரு ஆளை பிடிச்சாங்கன்னா ஒட்டுமொத்த பிரியாணி கடைக்கும் ஆபத்து என்பதை நீங்கள் தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.